Hi friends, welcome to Mangai samayal. மழைக்காலத்துக்கு ஏற்ற சூப்பரான குட்டி போண்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குட்டி போண்டான்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் இது வந்து மெது பக்கடான்னு சொல்லுவாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு பவுலில் ஒரு கப் மைதா மாவு எடுத்துருக்கேன். அரை கப் கடலை மாவு, கால் கப் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதோட ரெண்டு பச்சை மிளகாயும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது ஐம்பது எம்எல் தயிர், கெட்டியான தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் அதிகம் சேர்க்க தேவையில்லை, இதுக்கு ஐம்பது எம்எல் சேர்த்துருக்கேன். இதை கலந்து விட்டுருக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலக்கிக்கலாம். மாவு கம்மியாக தான் சேர்த்துருக்கோம், ஆனால் போண்டா நிறையா வரும். எவ்வளோ சாப்பிட்டாலும் சாப்பிட்டுட்டே இருக்குன்னு தோணும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதத்தில் மாவை கலக்கி வச்சுக்கலாம். இதோட ரெண்டு பிஞ்சு அளவுக்கு பேக்கிங் சோடா மாவோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். போண்டா போடுற பதமான அளவு மாவை கரைச்சிக்கலாம். ஆயில் நல்லா சூடாக இருக்கும்போது கொஞ்சம் விட்டு பார்த்தா மேலே எலும்பி வந்துச்சுன்னா ஆயில் நல்லா சூடாக இருக்குது. இப்போ சின்ன சின்னதாக கையால் போட்டுக்கலாம். இல்லைன்னா கை போட பயமாக இருந்தால் ஸ்பூனால் கூட போடலாம். இப்போ சின்ன சைஸில் போடுறதுனால உடனே வெந்து உடனே மேலே எலும்பி வந்துடும். ஆயில் நல்லா சூடாக இருந்தால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுங்க. நல்லா புசு புசுன்னு வெந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சின்னதாக போட்டேன், உப்பி வந்திருக்கு பாருங்கள். பபுள்ஸ் அடங்கணும்னு எடுத்துக்கலாம். இப்போ சுவையான குட்டி போண்டா ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மழைக்காலத்துக்கு இந்த மாதிரி சூடாக போண்டா செஞ்சு டீ கூட சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.